Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களும் உங்க மொபைல் தேடி தினசரி வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ்ல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். சந்திர பகவான் பதினோராம் இடத்துல இருப்பது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசியிலேயே ராகு புதன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல குரு சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு வேற லெவலில் திருப்தி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எந்த வகையில திருப்தி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய காரிய வெற்றிகளை இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால இந்த தினம் நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நாள் முழுக்க நீங்க வந்து ஏதாவது ஒரு காரியத்தை வந்து திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் நிறைய உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் பண வரவுகளும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பணம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நீங்கிவிடும். பணம் கைக்கு வந்தாலே பாதி பிரச்சனை வந்து நீங்கிவிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் திருப்தியாக இருக்கிறதுனால உங்களால் வந்து பெரும்பாலான விஷயங்களை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும், பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது அசைய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு ஒன்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. அதனால் நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் தவறான புரிதலால் பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் இப்பொழுது பிரியுமுடன் மீண்டும் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி இன்றைய தினம் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. உங்க வியாபாரத்தை வந்து வேற லெவலில் நீங்க பெருசா மாற்ற முடியும். வியாபார விரிவாக்கம் சம்பந்தமான பணிகள் எல்லாத்தையுமே நீங்க தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்த காத்திருக்குங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க.
என்னென்ன வேணும் நீங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்று இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே ஆனந்தமான ஒரு நாள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில இன்னைக்கு நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசி மனம் விட்டு பேசி நீங்க கலகலப்பாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியும். எனவே குடும்பத்துடன் நேரத்தை அதிகமாக நீங்க செலவிடலாம். வியாபாரத்தை வந்து பெருசு பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும் போது வியாபாரிகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசா நிறைய பொருட்களை இப்பொழுது உங்களால் வாங்க முடியும். அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். எனவே பொருட்சேர்க்கை மற்றும் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் நிறைய நபர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. யார் என்னன்னே தெரியாது, பிற மொழி பேசக்கூடிய மக்க மக்களாக சில பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாள். ஏன்னா உத்தியோகத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன சூட்சமங்களான விஷயங்களை எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. டெக்னிக்கலாக நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகங்களுக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க மீது உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெற முடியும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளையும் இப்போது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வசூல் செய்து கொள்ள முடியுங்க. எனவே தாராளமாக அது குறித்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சீராகக்கூடிய யோகம் இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. தன்னம்பிக்கை பெருகும் வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்க பர்சனாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க தாராளமாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்றுத்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்க காதலருடன் நீ அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்க காதலரை உங்க சந்தோஷப்படக்கூடிய வகையில நிறைய விஷயங்களை நீங்க செய்து தர காத்திருக்காருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது நிதி சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாஸ் ஆகணுங்கிற ஒரு பயம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி சந்தேகமான நிதி விவகாரங்களை சிக்காம இருக்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. குடும்பத்துக்காக புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாம். அதனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு கம்பி கண்டிப்பாக அமையுங்க. மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய உதவிகளை வந்து நீங்க செய்து கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு பெரிய வெற்றியை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கான உதவிகள் தாராளமாக வந்து சேரும். நெருங்கிய நண்பர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறான சில ஆலோசனைகள் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால வியாபாரத்துல சின்ன சின்ன சிக்கல் ஏற்படலாங்க. அதனால எந்த ஐடியா இருந்தாலும் உங்க மனதில் உதயமாகக்கூடிய ஐடியாக்களை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்க வேலை வாய்ப்புக்காக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டுங்க. மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துறதுல இன்னைக்கு சின்ன சின்ன தடைகள் வரலாம். அதனால கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி உங்க படிப்புல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நண்பர்கள் கூட பேசும்போது பழகும்போதும் நீங்க அளவுக்கு அதிகமான நேரத்தை எடுத்துக்கொண்டு தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க லிமிட்டடா பழக வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வரமாக இன்றைய தினம் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில ஒரு இனிமையான குதூகலமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தோடு பேசி, குடும்ப உறுப்பினர்களோட மனசு விட்டு பேசி கலந்துரையாடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுதுங்க. வியாபாரத்தை வந்து பெருசாக மாற்ற முடியும். நல்லா அபிவிருத்தி பண்ணுறதுக்கான, எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால் வியாபாரிகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தினம் யாரெல்லாம் வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, உங்களது பொருளாதார உயர்வு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களால் வந்து நிறைய பொருட்களை புதிதாக வாங்க முடியும். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு நிறைய நபர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உதவிகள் ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டெக்னிக்கலான விஷயங்கள், சூட்சமங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கூடவே வந்து மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், நல்ல தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.